ஸோ வணக்கம் அன்பந்த நேயர்கள் அனைவருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி கள்ளி. ஒரு சில கிராமங்களில் சப்பாத்தி களின்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடங்களில் என்ன சொல்லுவாங்க?
மேக்ஸிமம் எங்கே பார்த்தாலும் சப்பாத்தி களின்னு தான் சொல்லுவாங்க. ஸ்லாங் வந்து தான் மாறும். பட் பேக் போனால் அது பேர் வந்து சப்பாத்தி கள்ளி தான். சிட்டி சைடு எதுவும் கிடைக்காது, வில்லேஜ் சைடு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் ரொம்ப நிறைஞ்சது. அது பார்த்திங்கன்னா ரத்த நாளத்தை நல்லா சுத்தம் பண்ணக்கூடியது தான் சப்பாத்தி கள்ளி.
ஸோ இன்றைக்கி இதை தான் பார்க்க வந்திருக்கோம், இந்த சப்பாத்தி களியை. வாங்க தொடர்ந்து போய் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பழம் சப்பாத்தி கள்ளி. உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய பழம் அப்படின்னா சப்பாத்தி கள்ளி பழம் தாங்க. இந்த பழம் அதிகமாக கிராமப்புறங்களிலும் காடுகள் சைடிலும் தான் அதிகமாக கிடைக்கும். இந்த பழங்கள்லாம் நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகும்போது நிறையா பழங்களை பறித்து நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ நாளடைவில் இந்த பழங்கள் இருக்கிறதையே எல்லோரும் மறந்துட்டாங்க. அதை ஒரு தடவை ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த பழங்களை சாப்பிட்ற மூலிமா என்ன நல்லதெல்லாம் நடக்குது உடல் நலத்திற்கு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப வருடம் சப்பாத்தி கள்ளி பழங்களை தொடர்ந்து சாப்பிட்ற மூலிமா நம்ம உடல் நலத்திற்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, பல வருடங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், இதயத்தை சீராக இயக்கச் செய்யும், பெண்களுக்கு கருமுட்டை நல்லா வளரும், நீர்க்கட்டி முழுமையாக குணமாகும், ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்கும், புற்றுநோய் வராமல் முழுமையாக தடுக்கும். இந்த சப்பாத்தி கள்ளி பழங்களை தொடர்ந்து சாப்பிட்ற மூலிமா இரத்த ஓட்டத்தை சீராக இயக்கச் செய்யும், பல நாள் ஏற்பட்ட அல்சர் போன்ற வியாதிகளை முழுமையாக குணப்படுத்தும். அனைத்து வியாதிகளுக்கும் மருந்தாக இருக்கக்கூடிய இந்த சப்பாத்தி கள்ளி பழங்களை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க.
சப்பாத்தி கல்லில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன முள்ளாக இருக்கும். அந்த முள்ளை வந்து இப்படி ஒரு கல்லை போட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
முள் நல்லா சாப்பிட்லாம்.
முள் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்து நம்ம தேய்ச்சி சாப்பிட்ணும். இப்படி தான் நம்ம வந்து தேய்க்கணும். இந்த மாதிரி சுற்றியும் சின்ன சின்ன குட்டி குட்டி முள்ளாக இருக்கும். தேய்ச்சி நம்ம சாப்பிட்டோமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கே கிடைச்சாலும் இந்த பழத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உடலில் இருக்கிற பல வியாதிகளை வந்து குணப்படுத்தும். இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாக தேய்க்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சோம் அப்படின்னா என்ன மச்சான் ஃபுல்லாக தேய்ச்சிட்டியா?
தேய்ச்சாச்சு.
எங்கே முள்ளெல்லாம் இல்லையா?
சுத்தமாக முள் இல்லை.
எங்கே காட்டு பார்க்கலாம்.
அப்படியே காட்டு. ஆ ஓகே. சுற்றி முள் இல்லையா? ஓகே. இந்த பழம் பார்த்தீங்களா எவ்வளோ ரெட்டாக இருக்குது. இந்த இப்படி தான் இருக்கும் இந்த சப்பாத்தி கள்ளி பழம்.
நல்லா பழம். இந்த
உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட விதை இதுதான்.
விதை.
இதோட விதை இதுதான். ஓ இப்போ பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா பழம். உள்ளே ரொம்ப ரெட்டாக அப்படின்னா இதுக்குள்ளே சின்ன சின்ன விதையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிடணும். மேலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முள்ளெல்லாம் இருக்கும். அந்த முள்ளெல்லாம் இந்த மாதிரி சுரண்டி எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இப்படி தான் சாப்பிடணும்.
இது மூலிகை பேர் பார்த்தீங்கன்னா பிரண்டை மூலிகை. இது இது கை
இது வந்து துவையல் பண்ணி அதிகமாக சாப்பிடுவாங்கள்ல.
இது தொழில் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா பொடி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இது கை கால் மூட்டு வலிக்கு நல்லது. இது நல்லா சாப்பிட்டீங்கன்னா கை கால் மூட்டு வலி எந்த வயசுலேயும் வராது, நமக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
இந்த கேன்சர் இந்த மாதிரியான வியாதி வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இந்த ஆவராம்பூ வந்து ரொம்ப பயனுள்ளதாக நமக்கு இருக்கும். எங்கேயாவது ஆவராம்பூ கிடைச்சா டெய்லியும் காலையில் மார்னிங் ஒரு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நிறையா மூலிகை தழைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷ்.
உங்களும் விஜய்.
பாய்.